வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. நிர்மல் கம்பெனியில் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததில் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்க இருபத்தி ஆறுங்கிற நமக்கு அழகாக கிடச்சிது. சி போர்டு ஆறாம் நம்பர் பர்டிகுலராக சொல்லியிருந்தோம். சி போர்டில் தான் ஆறாம் நம்பர் வரணும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே தான் ஆடினாங்க. அதே மாதிரி நம்ம எப்பயுமே சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்பெஷலாக கொடுக்குறோம். நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதிகமாக நம்ம சி போர்டு தான் அதிகமாக பாஸ் பண்ணிக்கிறோம். ரொம்ப அதிகமாக பாஸ் பண்ணக்கூடியது சி போர்டு தான். ரொம்ப ஸ்ட்ராங்காக பாஸ் பண்ணுவோம். அதுலேயே குறிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லணும்னா, இந்த ட்ராவில் நீங்கள் மூணு போர்டுமே பாஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கான ஒரு வின்னிங் நம்பர் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இன்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? மற்ற நாள் கொடுக்குறோமா இல்லையா அப்படின்னு தெரியாது. நம்ம இன்றைக்கி ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிருக்கு. கிடைச்சா மட்டும்தான் நான் கொடுப்பேன். இல்லைன்னா வந்து இல்லைன்னா இல்லைங்க எனக்கு தெரியலங்கன்ட்டு போயிடுவேன். சரிங்களா? எப்பயுமே வந்து உங்கள்கிட்ட நான் ஏமாற்ற மாட்டேன். ஏன்னா எனக்கு இந்த நம்பர் வரலங்க கிடைக்கலங்கன்ட்டு போயிடுவேன். ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது இல்லை என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தா தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜீரோ இருபத்தி ஆறு தான் நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிறது ட்ரா நம்பர். சரிங்களா? தொண்ணூற்றி நாலு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி நமக்கு இன்றைக்கி ஓவரால் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் அடிக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. சரிங்களா? இதை தான் நமக்கு அடிச்சிருக்காங்க இந்த நிர்மல் கம்பெனியில். இதே சேம் நம்பரை நமக்கு வர வாய்ப்பு இருக்குது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ரொம்பவுமே சிறப்பாக வர வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள் மெயினாக. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த A board, B board, C board pending சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான பெண்டிங் தான் இருக்குது. பட் பார்ப்போம் நமக்கு பெண்டிங் நம்பர் எதை நோக்கி வருது அப்படின்னு. எனக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக எதுவுமே கிடைக்கலங்கிறதான் உண்மையான விஷயம். ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது எந்தெந்த இடத்துல பெண்டிங்கில் வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதை தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுங்க. எனக்கு இன்றைக்கி கிடைச்ச நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே வரல. சரிங்களா? அதனால் நமக்கு எப்படி வருது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் முப்பது நாளாக இருந்துகிட்டே தான் இருக்குது, அது நகரவே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி சி பி போர்ட்லேயும் வந்து பத்தொம்பது நாள் அங்கேயே தான் இருக்குது, நகர மாட்டேங்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லேயும் ஒன்று ஒன்பது நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, ஜி சி போர்டில் ஜீரோ. எல்லா நம்பரும் வருது, அது வரமாட்டேங்குது. பார்ப்போம் ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி வந்து ஒன்றாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டில் இருபத்தி எட்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி எட்டு, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் பதிமூணு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் பதினேழு. அதே மாதிரி நான் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று, சி போர்டில் ஜீரோ தான். ஏன்னா இன்றைக்கி ஜீரோ தான் வந்துருந்துச்சு, இன்றைக்கி வந்துருந்துச்சு ஜீரோ. சரிங்களா? அப்போ நமக்கு சி போர்டில் பி போர்டில் மட்டும் தான் ஒரே ஒரு நாள் பெண்டிங்கில் இருக்குது, மற்றபடி எதுவுமே பெண்டிங்கில் இல்லை. எல்லா போர்டுமே நமக்கு எடுத்துட்டாங்க. இதில் வந்து அதிகபட்சமாக எடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டி ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இப்போ ரெண்டு போர்டு பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் இது மூணுமே வந்து உங்களுக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ரெண்டு போர்டு பெண்டிங்கில் வந்து எட்டாம் நம்பரும் இருக்குது, அதே மாதிரி ஒன்றாம் நம்பரும் இருக்குது, ஒன் ஒன்பதாம் நம்பரும் இருக்குது. இது மூணுமே உங்களுக்கு அதிகபட்சமாக ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. மற்றதெல்லாம் ஒரு போர்டு தான். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பது, அதே மாதிரி பத்தொம்போது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூ இருபத்தி அஞ்சு, பதிமூணு ரெண்டு போர்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாலு, அதே மாதிரி பதினேழு, ரெண்டு போர்டுமே நமக்கு இதில் அவரேஜாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டு இன்றைக்கி ஆடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது போக இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது நம்பர் சொன்னோம் இல்லையா? பட் அது என்ன மாதிரி நம்பர்கள் கிடச்சிருக்கு, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதையும் நம்ம தெளிவாக பார்த்தாலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புரியும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒய் என்ன காரணம் அப்படின்னா வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்தவரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்புகள். ஜீரோ அஞ்சாம் நம்பர் என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கன்னு நான் தெளிவாக சொல்லிவிட்டு அந்த மாதிரி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு திரும்ப திரும்ப பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் பூராமே நமக்கு அஞ்சாம் நம்பர் வரல. திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், இந்த மாதம் பூராமே எங்கேயாவது அஞ்சாம் நம்பர் வந்திருக்கான்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை ட்ரா இருக்குது? இருபத்தி ஓரு ட்ரா இருக்குது. இருபத்தி ஒரு ட்ராவில் எங்கேயாவது இன்றைக்கி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கா பாருங்கள், எங்கேயுமே இல்லை. ஆனால் இங்கே என்ன எழுதியிருக்காங்க? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஆறு நாளாக தான் பெண்டிங் நம்பராக எழுதியிருக்காங்க. ஆனால் வராத நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் வரவே இல்லை, வரவே இல்லை. சி போர்டில் கிடையவே கிடையாது. அப்போ நமக்கு இதுலேயே வந்து எத்தனை இருபத்தி மூணு நாளாக வராமல் நிற்கிது அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இருபத்தி மூணு நாள் நமக்கு வராமல் நிற்கிது. ஆனால் அதை ம அதை மட்டும் இருபத்தி மூணு நாளுங்கிறத மட்டும் கூட எழுதிக்கலாம். இருபத்தி மூணு நாளாக அஞ்சாம் நம்பர் வராமல் இருக்குது. தயவுசெய்து வெப்சைட்டில் இருக்கிறவங்க தயவுசெய்து பாருங்கள், இருபத்தி மூணு நாளாக வராமல் நிற்கிது, அஞ்சாம் நம்பர் வந்துருச்சுன்னு நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க. பட் பாப்பா இதுவே வேணாம், எனக்கு கொஞ்சம் வர வர சந்தேகமாக தான் இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக இருக்குமா இல்லை நம்மளே செக் பண்ணி எடுத்துக்கலாமான்னு தான் இருக்குது. அடுத்தடுத்து நீங்கள் வந்து வெப்சைட்லேருந்து எடுக்காமல் டேரெக்டாக நாமளே வந்து இங்கேருந்து கணக்கு வச்சு நம்ம சார்ட்டை கணக்கு வச்சு நம்ம எடுத்துக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். பார்த்தோம்னா அது உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு ஒரு தப்பான ஒரு க இதை ப பரப்பக்கூடாது. தப்பான ஒரு விஷயத்தை சொல்கிறதுனால நம்ம வந்து மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் நம்ம கரெக்டாக கரெக்ட் பண்ணிக்கணும். எதாக இருந்தாலும் கரெக்டாக செய்யணும், நேர்மையாக செய்யணும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், கரெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தொள்ளாயிரம் அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி எட்டு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஏழு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது, ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, முந்நூ இரநூத்தி முப்பது, ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு, நானூற்றி எழுபத்தி எட்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இதுதான் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தி எட்டு. இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர் பொறுத்த வரைக்கும் இந்த நேற்று கொடுத்ததில் நம்ம கொடுத்த முடியாது, அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட். அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்துருக்கோம் இந்த நம்பர்லனா நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற இந்த நம்பர் உங்களுக்கு இது கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். இன்றைக்கி பெண்டிங் நம்பர் எதையுமே மனசில் வச்சுட்டு நம்ம எடுக்கலை. சரிங்களா? இன்றைக்கி எடுக்க கொடுக்க கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எதையுமே பெண்டிங் நம்பர் மனசில் வச்சு நம்ம கொண்டு வரல. அதை அப்படியே இந்த மெயின்டை அப்படியே ஓரம் கட்டிடுங்க. ஏன்னா இந்த பெண்டிங் நம்பர் வைஸாக நம்ம பா பெண்டிங் நம்பர் வைஸாக வந்து நம்ம எதையுமே இதில் கொண்டு வரல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நம்ம எப்போயுமே வந்து நம்ம ஒரு கணக்கு எடுத்தோம்னா அந்த கணக்கு வந்து சொதப்பும். சொதப்புறப்ப நம்ம சரி ஓகே பெண்டிங் நம்பர் வைஸாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச டெக்னிக்கை பயன்படுத்தி பெண்டிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுதான் எப்பயுமே நடக்கும். சரிங்களா? ஆனால் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கணக்கு உட்கார்ந்ததுனால நம்ம என்ன சொல்கிறோம்னா பெண்டிங் நம்பர் எதையுமே மனசில் வச்சுட்டு நம்ம இதை எடுக்கவே கிடையாது. சரிங்களா? அதாவது நம்ம ஓல்டு திங்கிங், அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா நம்ம நமக்குன்னு ஒரு உள்ள உள்ள ஒரு கடிகாரம் ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த டைமில் இந்த நம்பர் வரும், இந்த டைம் வரும்னு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கடிகாரம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இது எந்த கடிகாரமும் ஓடாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து கணக்கை மட்டுமே பேஸ் பண்ணி ஆடி இருக்கிறோம், கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் இது அப்படியே வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா அதையும் செய்யுங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது கணக்குலேயே ரொம்ப சுத்தமாக வந்துச்சு, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? மறுபடியும் திரும்ப பதிவு பண்ணுறேன், கணக்கில் சுத்தமாக வந்துச்சு, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? எனக்காச்சும் ஒரு நம்பர் வந்து ஏன்னா கெஸ்ஸருங்கிறது கெஸ்ஸிங்கிறது நமக்கு உட்காரும் போது டக்குன்னு அமைஞ்சிடணும். அதுதான் வந்து பெரிய அளவில் வின்னிங் கொடுக்கும். சரிங்களா? எல்லாத்துக்கும் வந்து எல்லா டைமும் அதே மாதிரி கெஸ்ஸிங் அமையுமானா கிடையாது. பட் அது எந்த அன்னைக்கு எந்த போர்டு ஏதாவது ஒரு போர்டு ரெண்டு போர்டு ஸ்ட்ராங்காக கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி நமக்கு மூணு போர்டு கிடச்ச ஸ்ட்ராங்காக கிடச்சிது, அதுதான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? மேபி வராமலும் கூட போகலாம், அது அது வேறு பிரச்சனை. ஆனால் கிடச்சிருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதுதான் உண்மையான மிஸ் மே மேட்ரு. சரிங்களா? உண்மை என்னங்கிறது சொல்லுங்கள். ஏபிபிசிஎஸ்சி. ஆனால் இந்த மாதிரி கிடச்சி நிறைய டைம் நமக்கு அழகாக சக்ஸஸ் ஆகி வின்னிங் வந்திருக்கும். நிறைய டைம் வந்திருக்கு. நிறைய டைம் வந்து நம்ம இந்த மாதிரி கரெக்டான நம்பர் கிடைக்கிது அப்படின்னா நான் இப்போ பாருங்கள், நம்ம நானூற்றி எழுபத்தி எட்டுன்னு நமக்கு போட்டு வச்சுக்கிறோம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த நம்பர் உங்களுக்கு வருதுன்னு கொடுக்குறோம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தான் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இந்த ரெண்டு காம்பினேஷன் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அந்த ரெண்டு காம்பினேஷன் நம்பர் உங்களுக்கு த்ரீ டிஜிட்டில் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டு, அதே மாதிரி நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு, எழுபத் எண்பத்தி ஏழு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தி மூணு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ரெண்டு, பதி இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, எழுபத்தி அஞ்சு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தி மூணு. ஓகேங்களா? இது மாதிரி தான் வந்து வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. ரெண்டு இருபத்தி மூணு வச்சுட்டோம்னா இருபத்தி எட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால கொடுக்குறேன். இல்லை இதுலேருந்து எனக்கு சி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, அதில் ஏதாவது சரிங்க எனக்கு சி போர்டு மட்டும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு எடுத்துங்க. இல்லைங்க எனக்கு பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு சொன்னாலும் அதையும் எடுத்துங்க. இல்லைங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஏ போர்டில் நாலாம் நம்பர் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க, இல்லை அஞ்சாம் நம்பர் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறத என்னுடைய கணக்கு. இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதையும் நம்ம நம்ம அதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் அதையும் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது, அதுதான் கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் வாய்ப்பு இருந்து திடீர்னு நம்ம இந்த இன்றைக்கி போடுற நேரம் நல்ல நேரமாக இருந்து மூணு த்ரீ டிஜிட்டு வந்துருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? நல்லா நீங்கள் தானே வரும். ஒரு வாய்ப்பு அதை தான் கொடுக்குறோம். நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள், வந்தால் லக்கு. நம்ம கணக்கு சுத்தமாக இருந்தனால கொண்டு வந்திருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இது மேபி இது மாறி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் கணக்கில் இந்த நம்பர் வர ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எப்பயுமே இது வந்து அமையாது. பட் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. உங்களுக்கு இல்லை வேறு மாற்று கருத்து இருக்குங்க அப்படின்னா கூட நீங்கள் அதை மாற்றி வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். சரிங்க? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு கெஸிங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான ரீசன். நான் அப்படி கிடையாது, நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. நேற்று கொடுத்தா தான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி கொடுத்தா அதான் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி எடுத்த ஆல் போர்டு நம்பர் அந்த மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக காமிக்குது, ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக காமிக்குது, ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக காமிக்குது. அவ்வளோதான். இப்போ நேற்று கொடுத்தா நம்ம என்ன மாற்றி கொடுத்தோம், ஜீரோ கொடுத்துருந்தோம். பி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். பி போர்டில் ஏழு ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். சரியா? அப்போ சி போர்டு என்ன கொடுத்தோம், ஆறாம் நம்பர் கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம். என்ன வந்துச்சு இன்றைக்கி? ஜீரோ இருபத்தி ஆறு தானே வந்துச்சு. நம்ம என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ எழுபத்தி ஏழு ஜீரோ எழுபத்தி ஆறுன்னு கிடச்சிது நமக்கு. ஜீரோ எழுபத்தி ஆறுன்னு கிடச்சிது. அடித்த நம்பர் என்ன? ஜீரோ இருபத்தி ஆறு அடித்தாங்க. அவ்வளோதான். நான் மாற்றியா கொடுத்தேன் இல்லை தானே. இப்போ நமக்கு என்ன வருதோ அதுதான் வருது. அப்போ அந்த இடத்துல ஏழு ஜி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கு, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. அதை தான் நம்ம தெளிவாக சொன்னோம், வேறு ஒன்றுமே சொல்லலையா. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு தான் நம்ம நேற்றே சொன்னோம். நேற்று ஆல் போர்டில் தான் கொடுக்கும்போது ஜீரோ மேபி கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம கணக்கு கொஞ்சம் லாஸ்ட்டாக தட்டுப்படுதுங்கன்னு தான் நான் சொன்னேன். அதே தான் ஆடினாங்க. அது மாதிரி தான் நம்ம எப்பயுமே ஒரு நம்பரை கொண்டு வரோம்னா நம்ம வந்து ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். நிறைய விஷயம் நீங்கள் உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியும். நிறைய விஷயங்களை பார்த்து தான் கொண்டு வரமே தவிர சும்மா ரேண்டமாக நம்ம ரெண்டு நம்பர் பாருங்கள், ட்ரையல் நம்பராக இருந்தாலும் சரி, ஒரு அன்சோல்டு நம்பர் கூட மிஸ் ஆகாமல் கொண்டு வரணும். எதுக்காகனா நம்ம கொடுக்குறத நம்ம தெளிவாக பண்ணிடணும், நம்ம கொடுக்குறத சுத்தமாக கொடுக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.